வணக்கம் தோழர்களே, அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய சொல்வீச்சின் நாயகர் எட்வின் கேகின். எட்வின் கேகின் பற்றி அறிந்திருப்பீர்கள். கேம்ப் சைக்காலஜி என்கின்ற ஒரு புதிய துறையை உருவாக்கியவர். ஒரு இடத்தில் மனிதர்களை எல்லாவற்றையும் குவித்து அந்த இடத்திலே அவர்கள் முகாமிட்டார்கள் என்றால் அந்த இடத்திற்கென்று ஒரு உளவியல் உருவாகிறது, அந்த இடத்திற்கென்று ஒரு சமூகவியல் உருவாகிறது, அந்த இடத்திற்கென்று யார் எங்கே என்ன பாத்திரம் என்று தனியாக ஒரு சமூக குழுவை உருவாகிறது என்கின்ற அடிப்படைகளை கொண்டு அற்புதமான தன்னுடைய கோட்பாட்டை உருவாக்கிய அந்த மாபெரும் அறிஞர் எட்வின் கேகின் சொல்லுகின்றார், revolution the only path to socialism. புரட்சிதான் சோசியலிசத்திற்கின் ஒரே பாதை. டில் தென், அதுவரை ஆல் பாலிடிக்ஸ் is temporary. அதுவரை நடக்கும் எல்லா அரசியல் விஷயங்களும் நிரந்தரமானதல்ல, தற்காலிகமானது என்று அவர் அறிவிக்கின்றார். இப்போது நாம் சோவியத் வெளியிட்ட ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்வோம். அறிவியல் புத்தகம், மீர் பதிப்பகம் என்கிற இந்த பதிப்பகம் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் செயல்பட்டதாம். நாற்பத்தி ஏழு ஆண்டுகளில் இவர்கள் பன்னிரெண்டாயிரம் புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பன்னிரெண்டாயிரம் புத்தகங்களில் கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினேழு துறைகளை சேர்ந்த புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் நூலாசிரியர்களை இவர்கள் கொண்டிருக்கிறார்கள். மீர் பதிப்பகம் பற்றி சொல்கிறார்கள், அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் மொழிபெயர்ப்பாளர்கள் இருந்தார்களாம். தமிழகத்தில் இருந்து மட்டும் ஏறத்தாழ நானூறு பேர் தமிழிலே நூல்களை மொழிபெயர்ப்பதற்காக மாஸ்கோவுக்கு வரவைக்கப்பட்டு பயிற்சிகள் தரப்பட்டுள்ளன. இந்த காலகட்டம் எவ்வளவு அற்புதமாக இருந்திருக்க வேண்டும் என்பதை நினைத்து நினைத்து பல முறை நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அன்பு தோழர்களே, இன்று நாம் அறிமுகம் செய்யும் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த the structure of molecules and chemical bonds என்கிற புத்தகம், மீர் பதிப்பகம் வெளியிட்ட புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் ஜைர்கின் என்கிற ஒரு அறிஞர். இந்த புத்தகத்தில் கெமிக்கல் பாண்டு பற்றி பேசுகின்றார்கள். வேதியியலில் எப்படி ஒரு பொருள் இன்னொரு பொருளோடு இணையும் பொழுது புதிய பொருள்கள் உருவாக்கப்படுகின்றன என்பது குறித்து இந்த புத்தகம் பேசுகிறது. மூலக்கூறுகள் தங்களுக்குள் எப்படி இடத்தை பகிர்ந்து கொள்கின்றன என்பது குறித்து இந்த புத்தகம் பேசுகிறது. எதிர்காலத்தில் புதிய புதிய வேதிப்பொருள்கள் எப்படி உருவாக்கப்படும் என்பது குறித்து இந்த புத்தகம் பேசுகிறது. இந்த புத்தகம் பேசுகின்ற மூன்று அற்புதமான விஷயம்: தீப்பிடிக்காத காகிதங்கள் உருவாக்கப்படும், ஒருபோதும் தீப்பிடிக்காத ஆடைகளை மனிதர்கள் உடுத்திக் கொள்ளத் தொடங்குவார்கள். பாதுகாப்பு கவசங்களை உருவாக்குகின்ற ஆடைத்துறை என்று தனியாக ஒன்று உருவாக்கப்படும். அதே போல இந்த புத்தகம் பேசுகிற இன்னொரு அருமையான ஒரு கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்னவென்றால், முகப்பூச்சுக்களில் இருந்து தொடங்கி இந்த மனிதன் தன்னை, தன்னுடைய தோலை, தன்னுடைய உடலை வயதானது போல் காட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கான ஒரு அறுநூறு வேதிப்பொருள்கள் எதிர்காலத்தில் உருவாக்கப்படும் என்று இந்த புத்தகம் பேசுகிறது. அப்படித்தான் இப்போது காலம் போய்கொண்டிருக்கிறது. சில பேரை அவருடைய வயதை வைத்தும் அவருடைய மேக்கப்பை வைத்தும் நம்மால் அடையாளம் காண முடிவதே இல்லை. இப்போது நாம் கண்டுபிடிப்பிற்குள் நுழைவோம். ஜெட் ஏரோப்ளேன் என்பது இப்போது எவ்வளவு ஃபேமஸ். நீங்கள் வானத்தில் பார்த்திருக்கிறீர்களா? ஒரு ஜெட் பிளேன் போகிறது என்றால் அந்த புகை ஒரு கோடாக தெரியும். இந்த கோடு, இந்த ஜெட், அந்த கோட்டினுடைய காரணம் என்னவென்றால் அந்த ஜெட் என்பது போகின்ற வேகம். அந்த வேகத்திற்கு விமானத்திற்கும் அதற்குமான வித்தியாசம் என்னவென்றால், விமானத்தை அந்த வேகத்திற்கு செலுத்துவது மோட்டார். ஆனால் ஒரு ஜெட் என்கின்ற விமானத்தில் மோட்டார் மட்டுமல்ல, பின்னால் இருக்கக்கூடிய அதனுடைய பேக் டேங்க் என்று அழைக்கப்படுகின்ற ஃபியூயல் டேங்கில் இருந்து ஒரு சிறு துளைகளின் வழியே ஃபியூயல் என்கின்ற அந்த எரிபொருள் மிக வேகமாக வெளியேறி முன்னோக்கி ஜெட்டை செலுத்துகிறது. இந்த ஜெட் விமானம் முதல் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அறிமுகம் செய்தது சோவியத் யூனியன். அதை அறிமுகம் செய்த பெருமை பெர்ரிவ் என்கின்ற ஒரு விஞ்ஞானி மற்றும் அவரது குழுவை சேரும். பெர்ரிவ் விபி டூ ஹண்ட்ரட் என்பதுதான் முதல் ஜெட் விமானத்தின் பெயர். அறிவியலின் நிறம் சிவப்பு தோழர்களே. இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானியை சந்திப்போம். நிக்கோலாய் டொலிஷால், அதுதான் விஞ்ஞானியின் பெயர். உக்ரைனில் பிறந்திருந்து பிற்காலத்தில் சோவியத்துகளினுடைய போல்ஷிவிக் போராட்டத்திலே தன்னை இணைத்துக் கொண்ட மாபெரும் அறிஞர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே பிறந்தவர். இவர் உக்ரைனில் பிறந்திருந்தாலும் செக்கோஸ்லோவாக்கியாவை சேர்ந்த பெற்றோர்களின் குழந்தையாக இருந்தவர். சோவியத் இன்ஜினியர் சயின்டிஸ்ட் என்று இவரை பற்றி வரலாறு புகழ்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பர்மான் மாஸ்கோ ஸ்டேட் டெக்னிக்கல் யூனிவர்சிட்டியிலே இணைந்து கல்வி கற்றுக்கொண்டிருந்த பொழுது லெனினுடைய அழைப்பின் பெயரில் கம்யூனிஸ்ட் கட்சியில் இவர் இணைகிறார். இவர் என்னவெல்லாம் உருவாக்கி கொடுத்தார். நேரு மும்பையில் ஐஐடி உருவாக வேண்டும் என்று நினைத்த பொழுது அதனை கொண்டு வந்து இங்கு குவித்து அதனுடைய ஆர்கிடெக்டாக இருந்து இப்படி இருக்க வேண்டும் என்ற வளாகத்திற்கான வரைபடத்தை வழங்கிய ஒரு சிவில் என்ஜினியர் மரியாதைக்குரிய டோஷியால் அவர்கள்.
டொலேஷால் அவர்கள் கண்டுபிடிப்புகளில் ஹீட் என்ஜின்கள் வந்தன. தெர்மோடைனமிக்ஸிலே பல வகையான முக்கியமான கருவிகளை வழங்கியவர். தெர்மோ பவர் ஸ்டேஷன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய அனல் மின் நிலையங்களை சோவியத்தில் ஏற்படுத்திய விஞ்ஞானிகளில் ஒருவர். ஹைட்ரோ ப்ராஜெக்ட் என்று அழைக்கப்படுகின்ற நீர் மின்சாரம் தயாரிக்கின்ற அந்த துறையையும் மேம்படுத்திய பெருமை டோலேஷால் அவர்களை சேரும். ஹீட் எலக்ட்ரோடைனமிக்ஸ் என்கின்ற ஒரு தனித்துறையை இவர் ஏற்படுத்துகின்றார். இவற்றையெல்லாம் விட முக்கியம், சோவியத்துகளின் கப்பல்கள் மட்டும் வித்தியாசமானவை. ஏனென்றால் உலகிலேயே முதன் முதலில் சோவியத்துகளின் கப்பலில்தான் அணு உலைகளை பயன்படுத்தி அணுசக்தியில் இயங்கும் கப்பல்களாக அவை மாற்றப்பட்டன. The nuclear propelled marine propulsion என்கின்ற ஒரு விஷயத்தினுடைய ஃபாதர் என்று நிக்கோலாய் டோலேஷால் அழைக்கப்படுகின்றார். இவர் ஒரு சிறந்த சிவில் இன்ஜினியராகவும் இருந்ததால் நாடு முழுவதும் இருக்கிற அறுபதுக்கும் மேற்பட்ட பிரம்மாண்ட அறிவியல் தொழிற்சாலைகளை, அறிவியல் ஆய்வுக்கூடங்களை நேரில் சென்று கட்டுகின்ற அந்த கட்டுமான பணியை மரியாதைக்குரிய அதிபர் ஸ்டாலின் இவரிடம் ஒப்படைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது நாம் இந்தியாவினுடைய சோவியத் என்கின்ற இணைவு குறித்த மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று இந்தியாவுக்கும் சோவியத்துக்கும் இடையே டிசாஸ்டர் சப்போர்ட் மேனேஜ்மெண்ட் அக்ரிமெண்ட் என்கின்ற ஒன்றை நேரு கையொப்பம் இடுகிறார். பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டோடு இணைந்து அப்போது நம் நாட்டின் மிகப்பெரிய அவலமாக இருந்த மூன்று விஷயங்களை தீர்ப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஒன்று, பசி பட்டினி. பசியும் பட்டினியும் பஞ்சமும் பெரிய அளவில் இந்தியாவை பாதித்து கொண்டிருந்த பொழுது தங்களுடைய விவசாய இடுபொருள்கள் முதல் பால் பவுடர் வரை இலவசமாக இந்தியாவுக்கு ஏழு கப்பல்களில் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். முதலில் குழந்தைகளுக்குத்தான். அந்த பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதான் எழுதியிருக்கும், ஃபர்ஸ்ட் ஃபார் சில்ட்ரன் என்று எழுதி அந்த பால் பாக்கெட்டுகள் இந்தியா முழுவதும் விநியோகிக்கப்பட்டன. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும் அந்த பால் பாக்கெட்டுகள் நமக்கு எவ்வளோ பெரிய அளவில் பயன்பட்டன என்பது. இரண்டாவது, ஃபர்ஸ்ட் கேன்சர் ட்ரக். அப்போது இந்தியாவில் பெரிய அளவில் பரவிக்கொண்டிருந்த ஒரு நோயை தடுப்பதற்கு. இரண்டாவது பிளேக் நோய். இந்த இரண்டுக்கும் எதிரான யுஎஸ்எஸ்ஆரினுடைய ஒரு விஷயத்திற்கு அப்போது வைக்கப்பட்ட பெயர் ஹெல்த் டிப்ளமசி என்கிற பெயர். இந்த பெயர் இன்றைக்கு வேண்டுமானால் பிரபலமாக இருக்கலாம், ஆனால் அன்றைக்கே சோவியத்துகள் ஹெல்த் டிப்ளமசி என்கின்ற அந்த வாசகத்தை பயன்படுத்தி இந்தியாவுக்கு பெரிய அளவிலே அந்த உதவியை இந்த ஒப்பந்தத்தின் மூலம் செய்தார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.